அஸ்வெசும கொடுப்பனவுக்காக போலியான தகவல் வழங்குவோரை கண்டறிய விசேட வேலைத்திட்டம். போலியான தகவல்களை வழங்கி அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ளும் பயனாளிகளை கண்டறிவதற்காக விசேட வேலைத்திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படவுள்ளது. இது தொடர்பான சுற்று நிருபம் அனைத்து மாவட்ட மற்றும் பிரதேச செயலாளர்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் போலியான தகவல்களை வழங்கி அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவை பெற்றுக்கொள்வது உறுதி செய்யப்பட்டால் அவ்வாறான தரப்பினருக்கான கொடுப்பனவு இடைநிறுத்தப்படும் எனவும் நலன்புரி நன்மைகள் சபை குறிப்பிட்டுள்ளது. நலன்புரி சட்டம் என்ன சொல்கிறது? நலன்புரி அனுகூலங்கள் சட்டத்தின் 14வது பிரிவிற்கேற்ப பிழையான தகவல்களை வழங்குவது நலன்புரி நன்மைகள் கிடைக்காமற் போவதற்கு காரணமாகும். அவ்வாறு பிழையான தகவல் வழங்கி ஏதேனும் நன்மை பெறப்பட்டிருப்பின் அரசாங்கத்திற்கு அதனை திரும்பப் பெறுவதற்கு நேரிடும் என்பதை கவனத்திற்கொள்ள வேண்டும். அதேபோன்று நலன்புரி அனுகூலங்கள் சட்டத்தின் 20வது பிரிவிற்கேற்ப பிழையான தகவல்களை வழங்கும் விண்ணப்பதாரி நீதவான் நீதிமன்றத்தில் இடம்பெறும் வழக்கு விசாரணையில் குற்றவாளியாக காணப்படும் பட்சத்தில் சிறை தண்டனைக்கும் தண்டப்பணம் செலுத்துவதற்கும் ஆளாவார்கள். எப்படி தவிர்ந்து கொள்வது? பிழையான மற்றும் பொய்யான தகவல்களை வழங்கி அஸ்வெசும பயனாளர்களாக இணைந்தவர்களுக்கு இனிவரும் காலங்களிலும் தகுதி நீக்கம் அல்லது தண்டம் வழங்கப்படலாம். உண்மையான தகவல்களை மட்டுமே நீங்கள் உங்கள் அஸ்வெசும கணக்குகளுக்காக வழங்குங்கள். மேன்முறையீடு மற்றும் ஆட்சேபனை செய்தவர்களுக்கான கொடுப்பனவுகளும் இனிவரும் காலங்களில் கிடைக்கும். Like this video, like, share. Don't forget subscribe. Press the bell icon.